குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இன்று இந்த பதிவில் நாம் விரைவில் கோடீஸ்வரராக மிகவும் எளிய பரிகாரம் உங்கள் சமையலறையில். ஆம், உங்கள் சமையலறையில் உள்ள இந்த உணவை உங்களின் அன்றாட வாழ்வில் தினசரி உட்கொண்டு வந்தால் நீங்கள் தொடும் காரியம் அனைத்தும் பொன்னாகும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நிறைவேறும். தொழில் விருத்தியடையும். வேலையில் நல்ல உயர் பதவி, கௌரவம் மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் அபரிமிதமான பண வரவு இருக்கும். ஆகவே உங்களுக்கான விசேஷ உணவு எது என தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் தினமும் முந்திரி சாப்பிட்டு வரவும். உங்களின் ஜனன நட்சத்திரம் பரணி என்றால் உங்களின் விசேஷமான உணவு நெல்லிக்காய் ஆகும். நீங்கள் பிறந்த நட்சத்திரம் கிருத்திகை என்றால் தினமும் உங்கள் உணவில் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளவும். உங்களின் நட்சத்திரம் ரோஹிணி என்றால் தினமும் தித்திக்கும் பால்கோவாவை சுவைத்து வந்தால் அது உங்கள் நாவோடு சேர்த்து வாழ்வையும் இனிக்கச் செய்யும். நீங்கள் மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் தேங்காய் சாதத்தை உங்களின் அன்றாட உணவில் சேர்த்து கொள்ளவும். நீங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் தினமும் வாழைப்பழம் சாப்பிட தவறாதீர்கள். உங்களின் ஜனன நட்சத்திரம் புனர்பூசம் என்றால் அடிக்கடி கரும்புச்சாறு பருகி வரவும். உங்கள் நட்சத்திரம் பூசம் என்றால் தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு வரவும். உங்களின் பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம் என்றால் முருங்கைக்காய் அல்லது முருங்கைக்கீரையை உங்களின் தினசரி உணவில் சேர்த்து கொள்ளவும். நீங்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் மாங்காய் உங்களுக்கான சிறந்த உணவுப் பொருள் ஆகும். உங்களின் ஜனன நட்சத்திரம் பூரம் என்றால் அடிக்கடி எலுமிச்சை சாதத்தை உண்டு வரவும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் தினமும் மாதுளம் பழம் உண்டு வரவும். அஸ்தம் உங்களின் நட்சத்திரம் என்றால் தினம் ஒரு ஆரஞ்சு பழம் உண்டு வரவும். நீங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் தினமும் பப்பாளி பழம் அல்லது சாத்துக்குடியை உங்கள் உணவில் சேர்த்து கொள்ளவும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் தினசரி உலர் திராட்சை உட்கொள்ளவும். நீங்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் சுவையான கற்கண்டை தினமும் சாப்பிட்டு வந்தால் உங்கள் வாழ்வும் கற்கண்டை போல் இனிக்கும். நீங்கள் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் உங்களின் விசேஷ உணவுப் பொருள் சப்போட்டா பழம் ஆகும். ஆகவே அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தினமும் சப்போட்டா பழம் உட்கொள்ளவும். கேட்டை உங்களின் ஜென்ம நட்சத்திரம் என்றால் தினமும் உங்கள் உணவில் வல்லாரை கீரை அல்லது செரி பழத்தை சேர்த்து கொள்ளவும். நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் தினமும் ஒரு கொய்யாப்பழம் உண்டு வரவும். நீங்கள் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் தினமும் உங்கள் உணவில் ஒரு பகுதியாக காளானை சேர்த்து கொள்ளவும். உத்திராடம் உங்களின் நட்சத்திரம் என்றால் முக்கனிகளுள் ஒன்றான பலாச்சுளையை அடிக்கடி உண்டு வரவும். திருவோணம் உங்களின் ஜென்ம நட்சத்திரம் என்றால் தினசரி உங்கள் உணவில் கேசரி அல்லது சீதாப்பழத்தை சேர்த்து கொள்ளவும். நீங்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் அடிக்கடி தக்காளி சாதம் உண்டு வரவும். நீங்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் தினமும் பன்னீர் திராட்சை சாப்பிட்டு வரவும். பூரட்டாதி உங்களின் நட்சத்திரம் என்றால் மாம்பழத்தை அடிக்கடி சுவைத்து வர உங்கள் வாழ்வும் சுவைக்கும். நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் அடிக்கடி அன்னாச்சி பழம் சாப்பிட்டு வரவும். நீங்கள் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் உங்களின் தினசரி உணவில் கொத்தமல்லி சாதம் அல்லது இலந்தை பழத்தை சேர்த்து கொள்ளவும். சரி, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் விரைவில் கோடீஸ்வரராக பேர் புகழோடு ராஜபோக வாழ்வு வாழ மிகவும் எளிய மற்றும் சுவையான பரிகாரம் யாவை என பார்த்தோம். ஆகவே இன்று இந்த பதிவின் மூலம் உங்கள் நட்சத்திரத்திற்கான விசேஷ உணவை தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அதனை இனி அடிக்கடி முடிந்தால் தினமும் உங்கள் உணவில் ஒரு பகுதியாக சேர்த்து கொள்ளுங்கள். நிச்சயம் கூடிய விரைவில் உங்கள் வாழ்வில் மிகச்சிறந்த மாற்றத்தை நீங்களே உணருவீர்கள். உங்களுடைய உறவினர் மற்றும் நண்பர்களும் அவர்கள் வாழ்வில் முன்னேற இந்த வீடியோவை அவர்களுக்கு ஷேர் செய்யவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள். சுபம்.